அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆனி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் இணைந்த ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அனுகூலமான பலன்களை தருமா அல்லது அனுகூலமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளுடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த மாதம் எதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. பணவரத்து இருந்த போதிலும் எதிர்பாராத செலவினங்களும் வந்து சேரலாம். அடுத்தவர்களுக்காக உதவி செய்வது மற்றும் அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசுவது போன்றவற்றை செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா வீணான அவச்சொல் வாங்க நேரிடலாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போலவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் தோன்றி அவ்வப்போது மறைய செஞ்சிடும். அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது அவை போய் சேர்ந்தனவா அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசி பழக வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. வேலை தொடர்பான வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு பூசல்கள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்க பெறும். பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லதுங்க. பெண்களுக்கு இதை பற்றியும் அதிகம் யோசித்து மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பதே நன்மையை தரும். வரவும் செலவும் இந்த காலகட்டத்தில் சரியாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியை அதிகம் கவலைப்படாமல் பாடங்களை நன்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் செயலாற்றுவீங்க.
உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாகவே நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகம், அவர்களால் உதவி ஆகியவையும் கிடைக்கப்பெறலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் துணை நிற்பாங்க. பகைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபார விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் தராது. போட்டிகள் விலக ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர்ந்த நிலைக்கும் வருவாங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கப்பெறும். உங்கள் மீதான மதிப்பு உயர ஆரம்பிக்கும். சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தருங்க. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் தீர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அதிகரிக்க காணப்படும். அதே மாதிரி பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சின் மூலமாக காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்குங்க. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. ஆனால் இந்த காலத்தில் தேவையில்லாத கவலைகளை மூட்டை கட்டி போட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு வரும் பொழுது பல விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் பெரும்பாலும் அதில் உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை உருவாக அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எதை செய்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் உங்களுக்கு ஒருவருடைய உதவி, நண்பர்களினுடைய உதவியால் பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை நீங்கள் சீக்கிரமாகவே முடித்து விடுவீங்க. அதே மாதிரி தொழிலுக்கு இருந்து வந்த இடையூறுகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே போல் உங்களுடைய தொழில் வியாபாரம் சுமாராகவே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நவீன பொருட்கள் வாங்குறதுல அக்கறை காட்டுவீங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்தை போட வேண்டாம். அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்க வேண்டாம். குடும்ப தேவைக்காக வங்கி சேமிப்பை உயர்த்துவீங்க. தொழிலில் நேர்மையையும் கடைபிடிப்பீங்க. கமிஷன் தொழில் கணிசமான லாபத்தை கொடுக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக ஈடுபாடு காட்ட வேண்டாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாக பெறும். அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு பார்க்கும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புதிய வீடு கட்டுவதற்கு நீங்கள் போட்ட திட்டம் நிறைவேற ஆரம்பிச்சிடுங்க. நீண்ட காலமாக ஆசைப்பட்ட பொருளை இல்லத்தரசிக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து அசத்துவீங்க. வெளிநாட்டில் இருந்து தக்க சமயத்தில் தொழிலுக்கு உதவி கிடைக்க பெறுங்க. பங்கு சந்தை வியாபாரம் சற்று மந்தமாகவே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக அனுகூலம் பார்க்க முடியாது. சில்லறை வியாபாரிகள் நல்ல லாபம் பெறுவாங்க. கட்டுமான தொழில் விறுவிறுப்படைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தினசரி தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைப்பாங்க. வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையை வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதி கெடுத்துவிடும். அதே மாதிரி புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. வேலை பளுவால் ஒரு சிலருக்கு அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தலையை அடகு வைத்தாவது கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற நீங்கள் முற்படுவீங்க. அதனால் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கொடுப்பதற்கு முன்பாக நன்றாக தீர ஆலோசனை பண்ணிக்கோங்க. நாம் இந்த வாக்குறுதியை கொடுத்தா நம்மளால் அதை நிறைவேற்ற முடியுமா, குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக அதை நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்தில் வைத்து கொண்டு வாக்குறுதிகளை தருவது அவசியமாகிறது. அதே மாதிரி தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு சங்கடத்தை தரத்தான் செய்வாங்க. அரசு ஊழியர்களுக்கு இருந்த கெடுபிடியான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் மேன்மையான பலனை காண்பாங்க. தொழிலில் கிடைக்கக்கூடிய உபரி வருமானத்தை நிலத்தில் முதலீடு செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி உங்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய நபர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க பாருங்க. எவ்வளவுதான் அனுசரித்து போனாலும் கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய வருமானத்தை நீங்கள் அதிகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வசதி உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கான முயற்சிகள்லையும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. முன்பு வாங்கிய சொத்துல இருந்த வில்லங்கம் விலகி போகும். திருமணத்திற்காக வரன் தேடி வந்தவர்களுக்கு யோகங்கள் உண்டாக பெறும். அனுபவம் மிக்கவர்களினுடைய ஆலோசனையால் பொது பிரச்சனைகளில் இருந்த சிக்கலை தீர்த்து விடுவீங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமும் அலைச்சலும் ஏற்படலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வந்து நீங்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்மாறாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முழு கவனமும் சாலையில் இருக்க வேண்டும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்குங்க. மனதை அலைப்பாய விடாமல் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அருமையான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. படிப்பு, வேலை காரணமாக பிள்ளைகள் குடும்பத்தை பிரிய வேண்டிய நிலையும் உருவாகலாம். வசீகர பேச்சால வாடிக்கையாளர்களை கவர்வீங்க. ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஆய்வாளர்கள் வேலை திறனால மதிப்பை உயர்த்தி கொள்வாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற காலம். அரசு வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றி உண்டாகும். மூட்டு வலி வந்து நடப்பதற்கு சிரமத்தை கொடுக்குங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக புதிய முதலீடுகள் செய்வீங்க. உங்களிடம் கடன் வாங்கியவர் வீடு மாறி சென்று இம்சையை ஏற்படுத்துவாங்க. புதிய ஆர்டர்கள் பிடிக்கிறதுல வெற்றி காண்பீங்க.